Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Desert recipe தான் பார்க்க போகிறோம். Caramel custard pudding தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெறும் நாலே பொருள் இருந்தால் போதும். இந்த ரெசிபி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாயில் வச்ச உடனே அப்படியே மெல்ட் ஆயிரும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு முதல்ல நம்ம கேரமல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. அது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெல்ட் ஆக விடணும். பாருங்கள், மெல்ட் ஆகிட்டுருக்கு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விடணும். அது வரைக்கும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இல்லைனா கிறிஸ்டல் ஆகிட்டே இருக்கும், அது நமக்கு சரியாக வராது. இந்த மாதிரி பண்ணும்போது தான் கேரமல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா சர்க்கரை எல்லாமே மெல்ட் ஆகி கேரமல் ஆயிடுச்சு. இந்த கலர் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். இன்னும் விட்டோன்னா கசப்பாயிரும். அதனால இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு எந்த பவுலில் நம்ம புட்டிங் ரெடி பண்ண போகிறோமோ அதில் இந்த கேரமலை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இன்னொரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இது முந்நூற்றம்பது எம்எல் பால். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இந்த பால் கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜாஸ்தியாகவோ கம்மியாகவோ நீங்கள் சேர்த்திக்கலாம். அரை கப்புங்கிறது கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பால் இப்படியே கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ தனியாக ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக பால் சேர்த்தி நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிடணும். இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்லைஸ் ரஸ்க் இருந்துச்சு, அது பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ரஸ்க்கு இல்லைன்னா ப்ரெட் எது வேணால் நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போது பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்த்திருங்க. சேர்த்துன உடனே நமக்கு கட்டி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா திக்காயிட்டு வரும். நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ரஸ்க்கு பவுடரே ஆட் பண்ணிக்கலாம். ரஸ்க்கு இல்லைன்னா ப்ரெட்டு எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கொதிக்கும். இது நல்லா சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெண்ணிலா கஸ்டர்ட் தான் எடுத்திருந்தேன், அதனால நான் ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கோங்க. இந்த ஸ்டேஜ் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப் இப்போ இந்த பேட்டரை நம்ம ஆல்ரெடி கேரமல் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அந்த பவுலில் ஊற்றிடலாம். எல்லாத்தையுமே ஊற்றிடுங்க. சேர்த்திட்டு ஒரு டேப் பண்ணி விட்டுக்கோங்க.
இதுக்கப்புறம் ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ணணும். அதனால் ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புட்டிங் மிக்ஸை இதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமேல் பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கூல் டவுன் ஆகணும். அதுக்கு முதல்ல நம்ம அன்மோல்ட் பண்ணக்கூடாது. நல்லா கூல் ஆனதுக்கப்புறம் தான் அன்மோல்ட் பண்ணணும். இப்போ நல்லா கூல் ஆயிடுச்சு, அன்மோல்ட் பண்ணலாம். ஒரு பிளேட் வச்சு அன்மோல்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான caramel pudding ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான Desert recipe. இது நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இன்னும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.